முடி கொட்டுற பிரச்சனை டக்குன்னு ஸ்டாப் ஆகவும் உங்கள் ஸ்கின்னு நல்லா க்ளோவாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த் drink தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல நம்ம பெரிய நெல்லிக்காவை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை நல்லா உருவி அலாசி சுத்தம் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கலாம். இஞ்சி ஒரு துண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தி நல்லா முடிஞ்ச அளவு நைஸாக அரைச்சிக்கோங்க. தண்ணி சேர்க்க தேவையில்லை, நெல்லிக்காயில் தண்ணி இருக்கும். இந்த பேஸ்ட்டை ஐஸ் க்யூப்பில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறோம். இது நாலஞ்சு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் செட் ஆன பிறகு இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு, குளிர்காலமாக இருக்கிறதுனால இப்போ நம்ம இது ஒரு ஸ்க்யூபை எடுத்து சுடுதண்ணியில் போட்டு நம்ம காலையில் வெறும் வயிற்றில் டெய்லி குடிச்சிட்டு வரும்போது இஞ்சி இது கூட இருக்கிறனால நம்ம உடம்புல இருக்க கழிவுகளை வெளியேற்றும் ஈஸியாக. கருவேப்பிலை, மலை நெல்லிக்காயில் இருக்க சத்துக்கள் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. வீக்லி ஒன்ஸ் நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதே இது வெயில் காலமாக இருந்தால் இதை அப்படியே ஒரு ஸ்கியூப் எடுத்து மோரில் போட்டு கலக்கி குடிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. முடி கொட்டுற பிரச்சனை ஓரளவுக்கு குறையுது. நான் சமீப காலமாக இதை குடிச்சிட்டு தான் இருக்கேன். தலைமுடி கொட்டுற பிரச்சனைக்காக நம்ம சீரம், டேப்லெட் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்றது தடவுறதை விட இது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. முடி வளருதோ இல்லையோ, சைடு எஃபெக்ட் இல்லாமையாவது உடம்புக்கு ஒரு நல்ல பொருள் கிடைக்கும் நமக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.